அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அடுத்ததாக நீங்கள் வந்து செவ்வாயவே நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் யாருக்குமே வந்து இது மாதிரி இது வந்து எப்படி நீங்கள் வந்து இது செவ்வாய் செவ்வாய் வந்து நீங்கள் வந்து இதை வந்து நம்ம வந்து யந்திர தகடுகளாக தான் நம்ம வந்து போட்டு கொடுக்குறோம். இதை வந்து நீங்கள் வந்து நார்மலாக இப்போ வந்து நேயர்கள் அனைவருமே எல்லாருமே வெளியே தான் இருக்கிறாங்க. அதனால் நம்ம வந்து யந்திர தகடுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டு கொடுக்க முடியாது. இதை நீங்கள் சொல்யூஷனாக நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு வேலை செய்யும் என்பதற்காக தான் நம்ம இந்த எழுத்துக்களை நீங்கள் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் இப்படியெல்லாம் எழுதணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? இதை நீங்கள் பயன்படுத்தின பயன்படுத்தினாலே உங்களுக்கே புரிய வரும். அதனால் இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. அடுத்து செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கனாலே செவ்வாய் செவ்வாயோட ஆதிக்கங்கள் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எட்டு மூணு பத்து இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணோம். இது வந்து நம்ம வந்து ஒயிட் ஷீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு சிவப்பு கலர் சிகப்பு கலர் பேனாவில் நம்ம வந்து தாராளமாக எழுதிக்கலாம். நீங்கள் வந்து கலர்ஸ் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச் இருந்தாலும் ஹெச்சில் கூட நம்ம எழுதிக்கலாம். ஹெச் வந்து பல கலரில் நம்மளுக்கு வரும். அப்போ ஹெச்சை வந்து நம்ம எடுத்து அதில் இருக்கக்கூடிய கலர்களை நம்ம எடுத்து நம்ம எழுதும்போது அந்த கிரகங்கள் நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும், அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதை நம்ம வந்து எந்திரங்களாக போட்டு கொடுத்துட்ருக்கோம். இதுவே நம்ம வந்து இடத்துல இருக்கிறதுனால திடீர்னு நம்ம வந்து எந்திரத்துக்கு நம்ம வந்து போக முடியாது, எடுக்க முடியாது. அதனால் ஒயிட் ஷீட்டில் வந்து அதுக்கு உண்டான அந்த எழுத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கலர்களில் இருக்கக்கூடிய பேனாக்களை எடுத்து அல்லது ஹெச்சுக்களை எடுத்து நம்ம வந்து எழுதி அதை நம்ம வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு போகும்போது அதோட தாக்கங்கள் நமக்கு வந்து நன்றாக இருக்கும் என்பதற்காக தான் நம்ம இதை கொடுத்துட்ருக்குறோம். இந்த செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு உண்டான எழுத்துக்கள் எட்டு மூணு பத்து ஒன்பது ஏழு அஞ்சு நாலு பதினொன்று அஞ்சு இந்த எண்களை வந்து நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சரிங்களா?